இந்த கதையை கேட்டுவிட்டு மிகப்பெரிய முட்டாள் யார் என்று கூறுங்களேன் பார்க்கலாம். ஒரு நாட்டு அரசனுக்கு திடீரென ஒரு சந்தேகம் உதித்தது. உடனடியாக அமைச்சரை வரவழைத்தார். நான் இந்த நாட்டை எவ்வளவு நன்றாகவும் புத்திசாலித்தனத்துடனும் ஆண்டு வருகிறேன். ஆனால் இந்த நாட்டிலும் முட்டாள்கள் இருப்பார்கள் அல்லவா என்று அமைச்சரிடம் கேட்டார். ஆம் மன்னா என்றார் அமைச்சர். அப்படியென்றால் அவர்கள் முதல் 5 முட்டாள் யார் என்பதை தேடி கண்டுபிடித்து கூட்டிக் கொண்டு வருவது உன் பொறுப்பு என்றார் அரசர். அமைச்சருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. புத்திசாலியை கொண்டு வர சொன்னால் கூட ஏதாவது போட்டி வைத்து வெற்றியாளரை கொண்டு வரலாம். முட்டாளை கொண்டு வர சொன்னால் என்ன செய்வது? சொன்னது மன்னராயிற்றே என்பதால் சரி மன்னா என்று ஒத்துக்கொண்டார் அமைச்சர். ஒரு மாதம் நாடு முழுவதும் பயணம் செய்து 2 பேரை மட்டும் அழைத்து கொண்டு வந்தார். அதை பார்த்த மன்னர், அமைச்சரே, உமக்கு கணிதம் மறந்துவிட்டதா என்று கேட்டார். இல்லை மன்னா, முதலில் நடந்ததை விளக்க அனுமதிக்க வேண்டும் என்றார் அமைச்சர். சரி சொல்லும் என்றார் மன்னர். நான் நாடு முழுவதும் சுற்றும்போது இவன் மாட்டு வண்டியின் மேல் அமர்ந்து கொண்டு தன் துணி மூட்டையை தலைமேல் வைத்து பயணம் செய்து கொண்டிருந்தான். ஏன் அவ்வாறு செய்கிறாய் என கேட்டதற்கு, என்னை சுமந்து செல்லும் மாடுகளுக்கு வலிக்கக்கூடாது அல்லவா, அதற்காகத்தான் என்றான். இவன்தான் நம் நாட்டின் 5வது பெரிய முட்டாள் என்றார் அமைச்சர். மிக்க சந்தோஷம் அமைச்சரே. சரி, அடுத்த முட்டாள் எங்கே என்றார் அரசர். இதோ இவன்தான். இவன் தன் வீட்டு கூரை மேல் வளர்ந்த புல்லை மேய்க்க எருமையை கூரை மேல் இழுத்து கொண்டு இருந்தான். இவன்தான் நம் நாட்டின் 4வது மிகப்பெரிய முட்டாள் என்றார் அமைச்சர். அரசவையில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு முட்டாள்களை தேடி கடந்த ஒரு மாதமாய் அலைந்து கொண்டிருந்த நான் தான் 3வது முட்டாள் என்றார் அமைச்சர். மன்னருக்கு சிரிப்பு தாங்கவில்லை. விழுந்து விழுந்து சிரித்தார். பின்னர் அடுத்தது யார் என்றார் அரசர். நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது அதை கவனிக்காமல் முட்டாள்களை தேடிக்கொண்டிருக்கும் நீங்கள்தான் 2வது முட்டாள் என்றார் அமைச்சர். அமைச்சர் சொன்னதை கேட்டதும் ஒரு நிமிடம் அரசவையே ஆடிவிட்டது. யாரும் எதுவும் பேசவில்லை. உடனே அரசர், உமது கருத்திலும் நியாயம் உள்ளது, நான் செய்ததும் தவறுதான் என ஒத்துக்கொண்டார் மன்னர். உடனே சிரித்துக்கொண்டே மன்னர், சரி எங்கே முதலாவது முட்டாள் என்று கேட்டார். மன்னா, அலுவலகத்திலும் வீட்டிலும் எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு நாட்டின் மிகப்பெரிய முட்டாள் எப்படி இருப்பார் என்று அறிய இந்த கதையை கேட்டுக்கொண்டிருக்கிறாரே, இவர்தான் அந்த முதல் முட்டாள் என்றார் அமைச்சர். நானா நானா நானா? இந்த கேள்வியை நீங்களே கேட்டு பாருங்கள். ஆனால் நான் சொல்கிறேன், இதில் முதல் முட்டாள் அமைச்சரே. ஏனென்றால் அமைச்சர் என்பவர் ஆலோசனை சொல்வதற்கே, அதை விட்டுவிட்டு அரசர் சொல்வதை கண்மூடி செய்வதற்கல்ல. இதுபோல் முட்டாள் அமைச்சர்களை வைத்து கொண்டால் கதையிலும் சரி உண்மையிலும் சரி எந்த நாடும் உருப்படாது. நான் சொன்னபடி முதல் முட்டாள் அமைச்சர்தான் என்பதை ஒத்துக்கொள்பவர்கள் உல்டா உலகத்தை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லாட்டி அமைச்சர் சொன்னபடி தான் நீங்கன்னு ஆயிடும். நன்றி, வணக்கம்.